இது என்ன?
ஏ முகாடானு வாழைடுறா வாழைடுறா போடா.
டேய் கொம்புல தான் கட்டி விடுங்கடா. ஏன்டா அப்படியே விட்டுவிட்டீங்க?
கொம்புல கட்டி விட மாட்டீங்க.
அதெல்லாம் ஓடாதாட்டுங்க.
தின்னுது மாடு.
ஏய் திங்களடா, அது உங்க பாய பாக்குதுடா, ஆள் எடுங்கடா. மண்ணு குத்து பாக்குதுடா, வேற எதுவும் பார்க்கல. பயப்படாதடா டேய்.
நான் நான்
போடா ஏய். போடா போடா பாய மாடு போடா. மாடு இரு, கால் எடு கால் எடு.
ஐயோ அது எட்டுலையே. கேமரா வெளியே போய் விழுந்து போயிட்டான்.
ஏய் இறுக்கி போடுறா வார, ஏன்டா லூசு விடுறா?
பின்னாடி உதைக்குமாண்ணா?
பின்னாடி போனானா உதை.
ஆடிட்டு போயிருவீங்க கடைசியில. இருடா முக்கா, அவனுக்கு என்ன பண்றாங்க? அப்படியே சுத்துறா. அடிவாள் எடு அடிவாள் எடு அடிவாள் எடு. எறா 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 எறா. ஐயோ தோரணைக்கே மாடியா. ஏய் ஆ கை காமிடா கை காமிடா கை காமிடா.
இவனுங்க ஓரத்துலயே அது.
ஏய் ஓட்டாம நின்னு விளையாடுங்கடா. மாடை சுத்துங்கடா, நெருக்கி வாங்கடா. ஏன்டா பத்து அடி தூரத்துல நிக்கிறீங்க? ஓட்டாத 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 ஓட்டாதடா.
உன் தம்பி போய் நிக்கிறத கெத்த நிக்கிறான் வர்றான்.
அவனுக்கு கோவம்லாம் போயிடுச்சுடா. அவனுக்கு கோவமே இப்போ ஒரு துளி கூட இல்லடா அவனுக்கு. என்னடா அங்கே போய் பல்ட்டி அடிச்சிட்டு இருக்கிறான் அவன்.
வந்த புதுசு
வந்த இடத்துல அவனுக்கு என்ன கோவம் வந்துச்சு இப்போ அவனு பாரு. அந்த விரட்டுறதே இல்லை அவன். அங்கே நின்று என்ன மிரட்ட மிரட்டிட்டு இருந்தான்.
இறுகியறா இறுகியறா இறுகியறா.
அது இன்னும் கொஞ்ச நேரம் இன்னும் கொஞ்ச நேரம் ஆகுனா கோவம் ஃபுல்லாக ஏறும்.
அடிவாள எடு.
ம் அதான் ஏறும்.
ஆ பாடா பாடா டேய்.
கோவம் வந்துச்சுடா அவனுக்கு.
இனிமே தான்டா ஆட்டம்.
ம்
எவனையுமே வேலை எடுக்க கூடாது, கட்டுறது கூடாது.
போடா சேட்டா, டேய் போடா ரெண்டு பேரும்.
ஏய் அடுத்த மாடு வர்றேன்.
ஏய் அடுத்த மாடு அது அதுக்கெல்லாம் நீ எல்லாம் விளையாட மாட்டே, அது பாயும் போ.
சரி, இந்த
ஏய் எந்திரா சேட்டை, அண்ணன் சொல்றேன்ல போ
போ போ வால் எடு ஓடு. டேய் ஏய் சேட்டா உள்ள போட்டு நொக்குங்கடா. வா ஓடுறா ஓடுறா சேட்டை.
ஏன்டா இங்கேயே மண்டி போட்டு
கட்டி போட்டு வர மாட்டேன்.
ஏய் மாடு முன்னாடி போய் விளையாட்டு காட்டுங்கடா.
எர்றா ஏய் கொஞ்சம் எர்றா எர்றா கொஞ்சம். ஏய் நம்பிக்கை எர்றா கொஞ்சம்.
வால் ஏய் வால் துணிஞ்சு எடுக்கணும்டா.
சுபாஷ் வால் எர்றான்றல ரெண்டு கையில எடு. ஆ அவ்வளவுதான். ஏய் பாத்துடா.
நான் வீடியோ மட்டும் எனக்கு விட்டுறான்.
வால் எடுங்க, அதுக்கப்புறம் கட்டி வைங்க மொத. மிரட்டுங்க மிரட்டுங்க மாட்ட மாட்டை மிரட்டுங்கடா.
அவன் தான் மிரட்டிட்டு இருக்கிறான் நின்னுட்டு.
நான் இப்ப படுத்து விழுந்தேன். நான் வீடியோ
அவன் நிக்கிறான், அவன் மேல நின்றுட்டு இருக்கிறான்.
மாதிரியே விளையாடுறான்டா.
நல்ல ஒரு போஸ்ட் கேட்கிறான்.
ஏய் துணிஞ்சே பெரிய இடத்துல போடலாம்.
துணிஞ்சு பல்லு போட்டானே வச்சுக்க, துணிஞ்ச பெரிய இடத்துல போடலாம்.
அண்ணா சத்தியா
ஒன்றா மன்னன் ஒன்றா.
இல்லை துணிஞ்ச பெரிய இடத்துல போடலாம்.
கட்டி போடுவானுங்க. இருந்தாலும் ஓரளவுக்கு நல்லா விளையாடுதுங்க.
துணிஞ்சு போடலாம் இடத்துல, பெரிய இடத்துல துணிஞ்சு போடலாம்.
ஏறா ஏறா ஏறா
எடுக்கிறது கூடாதுடா.
ஓடுற பயம் இல்லை, ஓட நின்று விளையாட பிரிச்சு விளையாட போடலாம்.
நின்று விளையாடும், நின்று விளையாடும்.
ஏ ஏறா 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 ஏறா.
அவனை நீ கோவமாகறப்ப கொண்டு வந்து விட்டுருக்கணும் நீ. அவன் கோவமே அவனுக்கு ஒரு துளி கூட இல்லை அவனுக்கு, சும்மா நின்னுட்டுக்கிறான் அவன்.
கட்டாங்க கட்டாங்க நிமிஷம் விளையாட்டு.
டேய் டக்குனு படுங்கடா, ஓடாதீங்க.
மெதிச்சாலும் மெதிக்கிட்டோம்.
மிதிச்சா கூட தப்பிச்சுக்கலாம்டா. அப்படி கிட்ட அடிக்கிறதுக்கு வர மாதிரி நான் படுத்து ரொம்ப சரிட்டு அப்படி படுத்துக்குங்கடா.
பயம் கிடையாது.
இது மாதிரி வரும் டைமிங்.
ஏய் போடா வைத்தியத்து டேய். ஏய் போடா அடிக்கல முன்ன மாதிரி ஏறுடா.
ஏய் வால் எடுங்கடா ஒரு ஆளு.
அண்ணா மாடு கட்டாங்க போடா. நான் சொல்லும் போது ஓடி போய் விழுந்து போயிரு கப்பு.
நாங்க வால் எடுக்கிற மாதிரி இருந்தா எடுத்து போடுவோம்டா. எங்க மாட்டை நாங்க வால் எடுக்க கூடாதுடா. இல்லைன்னா நேரம் வால் எடுத்துருப்போம்டா.
காமி காமி அப்படிதான். அவன் தானே டேய்.
டேய் நவுறா, டேய் நவுறா,
ஏறுடா ஏறுடா ஏறுடா. அவன் பார்த்து சூப்பரா அடிக்கிறான்.
டேய்
ஓ வைத்தியமே அப்படியே தான் எடு.
இவன் அதுக்கு மேலே
டேய் நான் டேய் சும்மா நடுவுலே தான் போயிட்டு இருப்போம் ஓரம்.
டைமிங் டைமிங்கே மீறினாலும் வால் எடுக்கணும்.
ஏ அவன் நின்று விளாட்றான்டா, நான் கூட ஓடுவானேன்ட்டேன். ஆ
ஏய் இவனுக்கோசரமே வாரம் வாரம் பண்ணுடா. ஆ ஆனா இவனுக்கோசரம் வாரம் வாரம் துணிஞ்சு ஓடுவான்னு நினைப்பான்.
ஏ நான் நினைச்சேன் அவனை மாதிரி இவன் ஓடி கீழே வந்து காலு கீழே இதாகி போயிருந்தான்னு நினைச்சேன். அதனால தான் இவ்வளோ நேரம் அவனை ஓடுறதுக்கு இல்லாமல் யோசிச்சுட்டு இருந்தேன்.
பக்கத்துல வந்து வீடியோ அங்க என்னங்க தெரியும்?
ஏ பக்கத்துல வந்து யாரா ஜூம் பண்ணியா?
டேய் ஜூம் பண்ணி தானே எடுத்துட்டு இருக்கிறேன். அங்க இருந்தா வெயில்ல ஒண்ணுமே தெரியாதுடா, எங்க எடுக்கிறனே தெரியாதுடா வெயில்ல.
இது நல்லா பளிச்சுன்னு தெரியுது.
அவனுக்கு அவங்களுக்கு தெரியல, அவனுக்கு பார்த்தா தானே அவனுக்கு தெரியும்.
ஆ
ஆள் வந்து
இந்த பக்கம் திரும்புறது உடனே டக்குன்னு திரும்புது மிஷின் மாதிரி.
அட பக்கத்துல வால் எழுத விட மாட்டேங்கிறான்டா.
டேய் அவனுக்கு கோவமே இல்லடா போடா.
கோவத்துல இல்லாம
அவனை கோவத்துல இருக்கும்போது இறக்கி விட்டுருணும். நீ கோவம் இல்லாதப்ப இறக்கி விட்டு ஆடு ஆடுன்னு எடுக்கிறான் அவனை.
நான் தான் நினைச்சேன் அவனை இவ்வளோ நேரம் லாஸ்ட்டாக இறக்கி விட்டேன். அவன் அவனை சே மயில மாதிரி ஓடி ஓடி கீழே விழுந்து போயிடுவான்னு நினைச்சேன்.
ஆ
நின்று விளையாடுவான்னு எனக்கு தெரியாது. உடம்பு பெருசாக எடுத்து டப்புன்னு ஓடி ஓடி போய் விழுந்தான்னு நினச்சி கால் ஒடிஞ்சு போயிடும். அதனால தான் அவனை இவ்வளோ நேரம் கட்டாம கிடந்தேன்.
அவன் வந்த கோவத்துல நீ விட்டுருந்தே வச்சுக்குவேன், இந்நேரம் என்ன ஆட்டம் ஆடி இருப்பான் அவன்.
இப்ப பிரச்சனை, இப்பதான் பிரச்சனை கிடையாது.
இப்போதான் தெளிவாக விளையாடுறான்.
காலில்
நீ கோவத்தில் விட்டுருந்தா அவன் கண்ணாப்பின்னா விளையாடுவான்.
ஆமாம் சார், சுற்றி சுற்றி ஓட ஓட முடியல.
தண்ணி குடிக்க
ஏய் ஏய் வட காலு வட.
கீழே பேக்கு இந்தாண்ட காலில் மாட்டிக்கிச்சு.
ஏய் புக்கா வந்து ஓடி வந்து ஏறுடா கப்புனு.
விடமாட்டான்.
ஏய் அப்படியே பாய்ச்சல் குடுறா மூர்த்தி, மூர்த்தி பாய்ச்சல் குடுறா.
ஏ டீ வந்துருச்சு டேய் நவுரா.
நின்றா நின்றா நின்றா.
ஏய்
சரி வேற சும்மா எடுக்கிறோம். டேய் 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 நவுறா.
டேய்
ஏய் சும்மா நிக்கிறேன், ஒதுங்கி நில்லுங்கடா, வீடியோவாவது ஆகட்டும்.
திரும்புறது வர ரொட்டேஷன் அப்படியே அருமையாக திரும்புறான்டாடு. மழை நல்லா ஜூம் பண்ணிடு, வீடியோ தெளிவான செத்தே போயிருங்க.
இந்த புகையெல்லாம் ஒண்ணுமே தரல. எங்க
அப்படியே ரொட்டேஷன் திரும்பினா அப்படியே மண்ணு பறக்க திரும்புறான் பாரு.
டம்ளார் ஒன்று எடுத்து வர மாட்டேன்.
டேய் தம்பி போய் டேய் நவுறா. டேய்
பாச்ச காய்ச்ச
ஏ மழை தெளிவாயிடு.
டேய் இருடா, கால் மாட்டிச்சுடா.
அப்படியே ஊற்ற முடியாது, கீழே தான் ஊற்றும். அப்படியே ஊற்றி பாரு, ஊற்றுறதுன்னா சொம்ப எடுத்துக்கலாம்.
இவன் குறுக்கு போய் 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 நடு வழியா நின்னுக்கிறாங்க.
ஏய் வாங்கடா டேய், ஏய் சும்மா தெரியறவங்க வாங்க டீ குடிங்க.
இப்ப என்ன சும்மா தெரிஞ்ச
ஏ டீ குடிக்கணும்.
நான் எவனுமே கட்ட மாட்டேங்கிறாங்க, அவன்லாம் எவனும் கட்டுறதுக்கு ஆகாது.
காலையில டீயே குடிக்கல. டீ எந்திரிச்சா டீ எந்திரிச்சா தான் குடிக்கணும்.
ரொம்ப அப்படியே நிறைய ஊற்று. இந்த ஆச்சு நான் போய் மொண்டு குடி, நான் வரேன்.
தண்ணி கொஞ்சம் மண்ணு மூச்சு வாங்குதுண்ணா.
கடவுளே,
கட்ட விட மாட்டான்டா மயிர கூட, எனக்கு தெரியாதா?
ம் அண்ணா எடுத்துக்கோங்க.
பத்து நிமிஷம் அட்டுனா கட்டிடலாண்ணா.
ஏ கட்ட மாட்டீங்கடா, இவனை கட்ட மாட்டேங்கிறா.
டைமிங் ஆகி போச்சுடா.
ஏ டீ ஆறி
டைமிங் ஆகி
டைமிங் தாண்டி விளாண்டுக்கிற மாடு
போயிரும்.
டைமிங் ஆகி
ஏய் எட்டு நிமிஷமா ஆடிக்கிட்டு இருக்குதுடா.
சும்மா இல்ல இல்லையா?
டைமிங் தான்டா கணக்கு.
தெரியாதா உனக்கு? எல்லாம் வந்து டைம்
வேடுமா டே கட்டாடுமா டே அரேண்டு கட்டா பயப்படாம.
ம் விடாது விடாது.
ஏ மழை நல்லா தெளிவாயிடு.
காலையில இப்பதான் டீயே குடிக்கிறேன்.
ஏ சேட்டை வாங்கிட்டியா?
எந்திரிச்சனா டீ குடிக்கிறேன் நானா.
மாடு நடு வரத்துல நின்று விளையாடுது மயிர கூட.
வேடுமா டே கட்டிடுறா டே.
ஏழுமலை ஏ இருபத்தா நம்ம அப்படி மூடி எல்லாம் வாங்கிட்டு.
ஏ கட்டா ஜீவா ஜீவா கட்டா ஜீவா பயப்படாதடா.
ஏ எல்லாம் இன்னொரு வெளியே வாங்கிட்டு கட்ட மாட்டானுங்கடா.
ஏ கட்டா ஜீவா
டக்குன்னு நினச்சி கட்டினா கட்டலாம்டா.
ஏ ஜீவா கட்டா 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 கட்டா
டக்குன்னு நினச்சி கட்டினா கட்டலாமா?
பயந்துக்கிறான், அடிச்சு ஆள் அடிச்சுக்கணும் பயந்துக்கிறான், ஆள் அடிச்சுக்கணும் பயந்து கட்டுறாங்க.
ஏ கட்டா நீங்க. ஏ கட்டுடா டே அடிக்கானு சேர்றா. ஏ கட்டா முகட்டனே. ஏ கட்டுடா டே. ஏ கட்டா ஜுவா.
அவன் எடுத்து போடுவான்டா அவன் திரும்பி. அவன் எவ்வளோ போர்ச்சில் இருக்கிறான் தெரியுமா?
ஏ டுமா டே இவன் இலோ கரெக்டாக பிடிச்சான்டா.
நான் போய் சும்மா கட்டுதா மாடு நிற்கும்.
மாட்டுக்காரனு அடைங்க நீ பாத்தியானா
ஏ
ஐயா விளாண்டுக்கிறானுங்க பாப்பா, விளாண்டுதான் முடிப்பானுங்க.
ஈயறாருன்னு
காலையில இப்பதான் குடிக்கிறேன்.
ஆனால் பல்லு போட்டாலும் சரியா ஆள்
ஏன் கை பண்ண நடுங்குது?
டீ கொதி கொதிக்குது.
அடிக்கும், நைட்டு சரியா ஆள் அடிக்கும்.
அப்புறம் கொதிக்கும். எங்க அறிவுல
என்ன பண்ண நடிக்குது? அதான்
ஏ வைத்தியரே கட்டா. ஏ கட்டுடா.
அடிவாள விடுறா.
ஏ வைத்தியம் விட்டுறாதடா.
ஆளை சுத்துதுடா.
கட்டுறதெல்லாம் விடாதடா, அது ஆளை சுத்துண்டா, எனக்கு தெரியாதடா, அது கட்டுமா கட்டாதானே.
டே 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 மாடு டைம் தாண்டி இருக்கிறா.
ஆ ஐஸ் கம்மிடா.
ஏடுமா கட்டுறா, பயப்படாதடா டே.
விளையாட தரல.
ஏ அவன் நின்று விளாட்றவன் தான்.
ஒரு நிமிஷம் ஆக போகுது.
பத்து நிமிஷம் ஆகி போச்சு.
அவனுங்களை பார்க்கணும்னா பத பதப்பட போய்விட்டான்.
தொடர்ந்து ரெண்டு வாரத்துக்கு மூணு வாரத்துக்கு போட்டோம்னா
ம் அவனையும் நின்று பிடிக்கிட்டாங்க.
சரியா போயிடும்.
ஆஹா, அந்த மாடு இன்னைக்கு தான் வரத்துல போடுது, இவனும் இன்னைக்கு தான் வரத்துல போடுது. அவன் நின்று விளாட்றான். அவன் நின்று விளாட்றவன் தான் இன்னைக்கு விளாடல.
டே டே சொங்கிட்டான்டா. ஏ
டேய் உனக்கு எதாவது ஆகி போச்சான்னு பாரு. டேய் டேய் உனக்கு எதாவது ஆகி போச்சா பாடுறா.
நல்லா இதுதான் இருக்குது, கொம்பு இதாக இருக்குது.
டேய் கும்பல போட்டுச்சுடா.
டே கட்டாடுமா டே.
டேய் பைத்தியக்காரா, கும்பல போட்டுச்சு அவனுக்கு பாடுறா.
டே
ஏய் என்னாச்சு?
டே விட்டுறே கூடாதுடா இந்த மாட்டை.
ஏ வா டீ குடி, நீ போவாத வா.
டே ஜீவா டே டே நின்றா வரண்டா.
கொம்பு எடுத்துட்டான்டா, கொம்பு எடுத்துட்டான்டா.
ஏ கட்டா கட்டா கட்டா.
இது கூடாதுடா கட்டுறதுக்கு. அடிக்குன்னா எனக்கு தெரியாதா? அது கட்டுறது கூடாது.
டே டே நின்றா வரண்டா.
ஏய் நல்லா வீடியோ எடுறா. ஏமா நல்லா வீடியோ எடுறா.
டேய் அவனுக்கு நெஞ்சில பாரு, அவனுக்கு நெஞ்சில குத்தி பிடிச்சா அவனுக்கு.
மாடு கட்டுறது எனக்கு தெரியும்.
ஏய் தண்ணி குடிச்சிட்டு
ஏ கட்டா டே கட்டுவேடா.
தண்ணி இங்க இருக்கு.
ஏ கட்டுவேடா. ஏ கட்டுறா டே. ஏ கட்டுறா டே.
இல்லடா காயமெல்லாம் ஆகாதுடா.
டே டே முக்காட்டே கட்டுறா, படுத்துக்கண்டா. ஏ ஏறுங்கடா. ஏ ஏறுடா ஏறுடா ஏறுடா.
டைமிங் மிஞ்சி.
அவன் உனக்கு பணக்கு வருவானே, நீங்க எல்லாம் இத்தனை பேர் ஏறிக்கிட்டு. டேய் கால் மாட்டிக்கிறா. டேய்
ஏ விட்டுறா விட்டுறா முக்காடனே.
ஏய் வாங்க வாங்க டீ குடிங்க வாங்க.
ஏய் அவனை அப்படியே விட்டு நல்லா டீ சாப்பிடுவாங்க.
நீ டீ சாப்பிட்றீங்களாண்ணா?
நான்
ஏ தெரியுது ஜீவா செம்மையா பண்ண.